உலோக பரப்பை தாக்கும் ஒளி எலக்ட்ரான்களை வெளியேற்றும் நிகழ்வு என்ன? சரியான விடை ஒளிமின்னழுத்த விளைவு. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தேழில் ஒளிமின்னழுத்த விளைவை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை ஹெர்மன் மோர்கென்ஸ்டர்ன். ஒரு ஃபோட்டான் அதன் அதிர்வெண் மற்றும் அலைநீளத்துடன் தொடர்புடைய ஆற்றல் என்ன? சரியான விடை பிளாங்கின் நிலையானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தில் அலை துகள் இருமை என்ற கருத்தை உருவாக்கிய விஞ்ஞானி யார்? சரியான விடை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். ஒளி ஆற்றல் எலக்ட்ரானை அதிக ஆற்றல் நிலைக்கு தூண்டி பின்னர் அதை இயக்க ஆற்றலாக வெளியிடும் செயல்முறை என்ன? சரியான விடை ஒளி உமிழ்வு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தில் சிறப்பு சார்பியல் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். உலோக பரப்பில் இருந்து எலக்ட்ரானை அகற்றுவதற்கு தேவையான ஆற்றல் என்ன? சரியான விடை வேலை செயல்பாடு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தாறில் குவாண்டம் இயக்கவியல் என்ற கருத்தை உருவாக்கிய விஞ்ஞானி யார்? சரியான விடை வெர்னர் ஹைசன்பெர்க். ஒரு உலோக பரப்பை தாக்கும் ஒளி எலக்ட்ரான்களை வெளியேற்றி பின்னர் மற்றொரு பொருளால் உறிஞ்சப்படும் நிகழ்வு என்ன? சரியான விடை இரண்டாம் நிலை உமிழ்வு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினைந்தில் பொது சார்பியல் கோட்பாட்டை உருவாக்கியவர் யார்? சரியான விடை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.